பளபளக்கிற மணல் சோறு. அடுத்தது மண மணக்கிற முருங்கைக்காய் அவரைக்காய் பொரியல், சாரி முருங்கைக்காய் அவரைக்காய் குழம்பு. அடுத்து காஞ்சி போன கருவாடு ஃப்ரை, கெட்டு போன கேரட் வறுவல். அடுத்தது இது என்னது? அடடா, இதுக்கு என்ன பேர் வச்சோம்? ஏதோ ஒரு பச்சை கலர் குழம்பு. அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இது என்னது? நெக்ஸ்ட் இது என்னது? பிச்சு போட்ட ப்ரக்கோலி ஃப்ரை. அடுத்தது கலர்ஃபுல்லான கதம்ப பொரியல், தாத்தா தலை தலை வெட்டி தாத்தா தலை கூட்டு, முறுக்கு, பச்சை கலர் குழம்பு, எக்ஸிபிஷன் பொட்டேட்டோ ஃப்ரை, அப்பளம் எல்லாமே ரெடியா இருக்கு. வாங்க சாப்பிடலாம்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். Always welcomes you. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த கிரையான்ஸை நான் சாக்லேட் மாதிரி மெல்ட் பண்ணி சாக்லேட் பாயாசம் பண்ணிடுறேன். இதையும் நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். அடடடடடா, என்ன டிஷ்ஷு, எத்தனை டிஷ்ஷு! எங்கள் அம்மா கூட இத்தனை டிஷ்ஷு எனக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. இத்தனை டிஷ்ஷு இன்றைக்கி ஒன்றா பார்க்குறதுக்கும் அப்படியே செம்ம ஹாப்பியாக இருக்குது. சரி, இது ஒரு வாழை இலையில போட்டு பரிமாறிடுமா? வாழை இலை தான் கிடைக்கல, இந்த இலையில போட்டு பரிமாறிடுவோம். ஆளுக்கு ஒரு இலை பறிச்சு பறித்து வைப்போம்.
ஏ சாவி நவரு, நான் எல்லாத்துக்கும் சோறு போடுறேன், அப்பதான் சூப்பரா இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு இலை வச்சாச்சு. முதல்ல மணல் சோறு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி அப்படியே பூ மாதிரி வைக்கணும். அடுத்தது இந்த பச்சை கலர் முருங்கைக்காய் குழம்பு எடுத்து ஆளுக்கு ஒரு முருங்கைக்காயோட ஃபர்ஸ்ட் குழம்பு ஊத்திடுவோம். சாப்பாட்டுக்கு குழம்பு ஊத்தியாச்சு. அடுத்தது என்ன வைப்போம்? இந்த காஞ்சி போன கருவாடு ஃப்ரை. கருவாடு ஃப்ரை ஆளு கொஞ்சமா வைப்போம். யார் யாருக்குப்பா கருவாடு ஃப்ரை நிறைய வேணும்னு சொல்லுங்க, அவங்களுக்கு நான் நிறைய வைக்கிறேன். ஒரு வழியா வச்சாச்சு. அடுத்தது இது என்னது? கெட்டு போன கேரட் பொரியல். கெட்டு போன கேரட் பொரியல் அள்ளுவோம். அட, இந்த கரண்டில் வரவே மாட்டேங்குது. சரி, கையிலேயே எடுத்து போடுவோம். ஓம் கேரட் பொரியல் நமக, ஓம் காஞ்சி போன கருவாடு ஃப்ரை நமக, நமக நமக நமக. <laughs> எப்படி காமெடியா இருக்குல்ல? சரி, அடுத்தது இது என்ன? ஓ, கலர்ஃபுல்லான காம்பினேஷன் பொரியலா? சரி சரி, இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்படியே பூ மாதிரி தூவி விடுவோம். பூ போல தூவி விடுவோம், வடிவேல் சொல்ற மாதிரி. <laughs> அடுத்தது என்ன டிஷ் வைக்கலாம்? இதுதான். இது என்னது? ஒரு பச்சை கலர் குழம்பு மாதிரி இருக்கு. இதெல்லாம் வேண்டாம், நல்லாவே இல்லை, பார்க்கவே நல்லா இல்லை. அடுத்தது இந்த ஃப்ரை வைப்போம், potato fry, exhibition potato fry எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சாச்சு. அப்புறம் அப்பளம் வைக்கணுமே. ஆளுக்கு ஒரு அப்பளம் வச்சாச்சு. அடுத்தது என்னென்ன வைக்காம இருக்கு? இந்த ப்ரக்கோலி ஃப்ரை வைக்கல. அடுத்தது இந்த முறுக்கு வைக்கல. சரி, ஆளுக்கு ஒரு முறுக்கு தூக்கி தூக்கி போடுவோமா? சரி, அடுத்தது தலை வெட்டி தாத்தா பூ கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். யார் யாருக்குப்பா ரெண்டு ரெண்டு வேணும் சொல்லுங்க, அவங்களுக்குலாம் நான் ரெண்டு ரெண்டு வைக்கிறேன். அடுத்தது இது. சரி, இது வேஸ்ட்டாக தானே போகுது, இதையும் வச்சு தள்ளுவோம். மொத்தமாக சாப்பிட தானே போகிறாங்க, எல்லாம் சாப்பிட்டோம். ஒரு வழியே எல்லாத்துக்கும் வச்சு முடிச்சாச்சு. இதை ஒரு பிளேட்ல எடுத்து அழகா வச்சு எல்லாரும் சாப்பிடுங்கப்பா.
ஏய், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு முதல்ல கொண்டு வந்து என் வாயில வைக்கிற. ஸ்மெல்லே நல்லா இல்லை, நவுத்தான் தானே.
டேய் சாரதி, நிஜமாவா சாப்பிட சொன்னேன்? சும்மா சாப்பிட்ற மாதிரி நொறுக்கு நொறுக்கணும் அம் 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 அப்படின்னு அடிடா.
சரி சரி, நாங்களும் சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறோம். ஞம் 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 ஞம், நல்லா இருக்கு.
நானும் சாப்பிட போறேன், எனக்கு கொஞ்சம் கொடுங்க. ஆம், ஞம், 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 வாவ், சூப்பர். இருங்கப்பா, எல்லாத்துக்கும் ஊட்டிட்டேன், இன்னும் நானே சாப்பிடல. எனக்கு இந்த குழம்பு பார்க்க சூப்பரா இருக்கு, அதனால குழம்பு மட்டும் ஒரு ஸ்பூன் டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன். ம், ஞம், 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 ஞம். ம், ஞம், ஞம். நல்லா தான் இருக்கு. ஃபைனலா இந்த சாக்லேட் பாயாசத்தை யார் ட்ரை பண்ண போறீங்க? நம்ம சாரதி தான் இதுக்கு சரிப்பட்டாலும். சாரதி, சாப்பிடு.
அடி பாவி, சாப்பிடுன்னு சொல்லி என் வாயிலேயே கொண்டு வந்து துருத்திட்டேன். ஐயோ சாமி. வா, வா.
குட்டீஸ், இப்போ போட்ட வீடியோவோட பார்ட் 1 ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கு. சேனலுக்குள்ளார போய் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஒன்று கிவ் ஒன்று அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலில் நிறைய இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். Thank you.